லைவ்ல நேற்று ரம்யா, வியானா, சாண்ட்ரா, பிரஜன் எல்லாரும் சேர்ந்து கனியக்காவை பார்த்து சிரிக்கிறாங்க. அப்போ வந்து கடவுள் இருக்கான் குமாருன்னு ஏதோ சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. அதுக்கு ரம்யா சொல்கிறாங்க, நம்ம என்னடா கொலையாடா பண்ணிட்டோம், ரொம்ப ஓவராக போகுதேன்னொடனே வியானா பாட்டு பாடுறாங்க. ஆண்டவன் படைச்சா என்கிட்ட கொடுத்தான் அப்படின்னு சொல்லி வியானா பாட்டு பாடிட்டுருக்காங்க. இவங்க எல்லாம் என்ன டிஸ்கஸ் பண்ணுறாங்கன்னா, அடுத்த வாரம் வந்து கனியக்கா வந்து நாமினேஷன் ஃப்ரீ ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்துட்டு சாண்ட்ரா சொல்கிறாங்க, ஹே அடுத்த வாரம் தானே நாமினேஷன் ஃப்ரீ, ஒருவேளை இந்த வாரமே போயிட்டா என்ன பண்ணுவீங்க, நாளைக்கு ஒரு எவிக்ஷன் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா பயங்கரமாக சிரிக்கிறாங்க. அப்போது பிரஜன் என்ன சொல்கிறாருன்னா, வியானாக்கெல்லாம் கண்டிப்பாக மூவிஸ் வெளியில் போனால் வரும் அப்படின்னு. இதில் என்ன பார்த்தா பாவமாக இருக்குன்னா, இவங்கெல்லாம் இப்படி ஈவிலாக சொல்லி சிரிச்சிட்ருக்காங்க. பட் பிரஜன் எதுவுமே பண்ணலை. ஆனால் எவிக்ட் ஆகி போக போகிறது பிரஜன். இப்போ சாண்ட்ரா வந்து கனியக்கா நாளைக்கு எவிக்ட் ஆகி போனால் என்ன ஆகும்னு சொல்லிட்டு சிரிச்சிட்ருக்காங்க. அவங்களுக்கு தெரியாது நாளைக்கு எவிக்ட் ஆக போகிறது பிரஜன்னு. இது வரைக்கும் இன்னும் 100% கன்ஃபார்ம் நியூஸ் வரல. ஆனால் ஒரு 99% வந்து பிரஜன் தான் எவிக்டட். பட் இன்னும் கார்டு காமிச்சு அவர் வெளியில் போகல. அது போனோடனே கன்ஃபார்ம்டாக உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.